Hi friends, welcome to Fourstar Studios. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு டேஸ்டியான laddu recipe தீபாவளி ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பூந்தியெல்லாம் பொரிக்காமல் டேஸ்டியான இந்த laddu recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தடவை தீபாவளிக்கு இதே மாதிரி ஈஸியாக செய்யக்கூடிய laddu recipe நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரியிலலாம் நீங்கள் வாங்குகிற அதே மாதிரியான டேஸ்ட்டோட சூப்பராக சாஃப்டான ஜூஸியான laddu recipe எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபோர் ஸ்டார் ஸ்டுடியோஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டேஸ்டியான லட்டு செய்கிறதுக்கு கடலை மாவு ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த ஒரு கப் இல்லைன்னா ஏதாவது ஒரு டம்ளர் எதை வேணாலும் நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அதுலேயே நீங்கள் சர்க்கரை தண்ணி எல்லாமே அளந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கப் கடலை மாவோட கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை உப்பு, கலருக்காக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஃபுட் கலர் ஏதாவது எல்லோ கலர் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்குறதுனால அதோடைய வாசனையெல்லாம் ஒன்றும் வராது. இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ரொம்ப நீர்க்க தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி போண்டா மாதிரி போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். பூந்தி பொரித்து லட்டு செய்கிறதுங்கிறது ஒரு லாங் ப்ராசஸாக இருக்கும். அதை விட இது ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வீடுகளில் அந்த பூந்தி கரண்டி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மெத்தடில் செய்யும் போது ரொம்ப ஈஸியாகவும் பர்ஃபெக்டாகவும் வரும். பூந்தி பொரித்து செய்கிற லட்டுக்கும் இது இது மாதிரி செய்கிறதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் டேஸ்ட்டில் இருக்காது. கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு வேலையும் ரொம்பவே சட்டுன்னு முடிஞ்சிடும். ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டி சைஸாக போடுங்க.
இப்போ இதை நம்ம கொஞ்சம் நேரம் தான், அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வேக வச்சா போதும். ரொம்ப கிறிஸ்பியாக வேக வைக்கக்கூடாது. அப்புறம் நம்மளுடைய லட்டு வந்து ஹார்டாயிரும். லட்டு சாஃப்டாக இருக்கணும்னா இதை வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை மட்டும் திருப்பி விட்டுட்டு அந்த சலசலப்பு வந்து வேகுது பார்த்திங்களா, அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். அந்த ஃபுல்லாக அந்த சலசலப்பு அடங்கி நல்லா கிறிஸ்பியாக வரணும். அப்படி எடுக்கும் போது சலசலன்னு சத்தம் கேட்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்கும் போதே நம்ம எடுத்துடணும். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். இந்த மெத்தடில் நீங்கள் எவ்வளோ மாவு வேணாலும் லட்டுக்கு இது மாதிரி போட்டு ரெடி பண்ணலாம். ஆனால் பூந்தி பூந்தியாக போட்டு நீங்கள் பூந்தி கரண்டியில் போட்டு ரெடி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டைம் ஜாஸ்தி ஆகும். இதில் வந்து நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது பிகினர்ஸ் கூட இதில் கரெக்டாக செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும் போதே எடுத்துக்கணும். எல்லா மாவையுமே இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி போண்டா மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்கக்கூடாது. இப்போ தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நீங்கள் பிச்சிங்கன்னா சாஃப்டாக வரணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். கிராம்பு சேர்க்கும் போது லட்டுவில் வாசனை நல்லாயிருக்கும். நான் ரெண்டு பேட்சாக பிரித்து இன்றைக்கி வந்து இதை வந்து அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், பிளேட்டில் பாதி இருக்குது, மிக்சி ஜாரில் பாதி போட்டிருக்கேன். இதை பல்ஸ் மோடில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை திருப்புனிங்கன்னா போதும். சூப்பராக உதிரி உதிரியாக பொல பொலன்னு இந்த மாதிரி வந்துடும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த தடவை தீபாவளிக்கு லட்டு செஞ்சு அசத்துங்க. பூந்தி பொரித்து கஷ்டப்படாமல் பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், உதிரி உதிரியாக எப்படி சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். மிச்சம் இருக்கிறதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அந்த பேட்ச் கூடையும் ரெண்டு ஏலக்காயும் ஒரு கிராம்பும் வாசனைக்கு சேர்த்து இதே மாதிரி ரெண்டு தடவை திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு பூந்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. சர்க்கரை பாகு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் கடலை மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரையும் அதே கப்பில் பாதி கப்பு தண்ணியும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இதுதான் கணக்கு. இப்போ தண்ணி சேர்த்து சர்க்கரையை நல்லா கரைய வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதித்த பிறகு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு கம்பி பதம் வரணும். அந்த ஒரு கம்பி பதம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி லேசான ஒரு கம்பி பதம் வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுட்டு அமர்த்திடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொதிச்சுட்டு இருந்தது இல்லையா, அந்த சூடான பாகில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூந்தி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடலை மாவில் செஞ்சு, அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேருங்க. இப்போ சூடான அந்த சக்கரை பாகில் நம்மளுடைய இந்த பூந்தியை சேர்க்கும் போது நல்லா உள்ளே இழுத்துக்கிட்டு நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்துடுங்க. எல்லா பக்கமும் நல்லா சக்கரை பாகு படுற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஈவனாக பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கவர் பண்ணிவிடுங்க. நல்லா சூடாக இருக்கும். இது கொஞ்சம் வெது வெதுப்பாக வர வரைக்கும் நல்லா மூடி போட்டு கவர் பண்ணி வச்சுடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த சக்கரை பாகை பூரா இழுத்துக்கிட்டு நம்மளுடைய பூந்தி பாருங்கள் நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடுங்க. ரொம்ப கிறிஸ்பியாக நீங்கள் வந்து பொரிச்சு எடுக்கக்கூடாது. கடலை மாவில் நம்ம குட்டி குட்டி போண்டாஸ் செஞ்சோம்ல, அதை ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக பொரிச்சு எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா சாஃப்டான லட்டு கிடைக்கும். இப்போது திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாம். அதுக்கிடையில் நம்ம முந்திரி, கிஸ்மிஸ் இதெல்லாம் நெய்யில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி கொண்டு வந்து இதில் சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். அதே மாதிரி கற்கண்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது, ரொம்ப ஆற விட்டுடக்கூடாது. வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும் போதே நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா அவ்வளோ ஒரு ஈஸியாக நல்லா சாஃப்டாக வரும். லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப சொத சொதன்னு இருக்காது. பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப கூல் டவுன் ஆகிடக்கூடாது. இல்லை வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் லட்டு பிடிச்சிடலாம். பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக வரும். பாருங்கள் boondhi porikkamal ரொம்பவே சூப்பரான laddu recipe ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப குறைவான நேரத்தில் செஞ்சிடலாம். தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த தடவை இதே மெத்தடில் நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு கரெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு கப் நம்ம கடலை மாவு எடுத்ததுக்கு ஒன்றே கால் கப்பு வரைக்கும் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது தீபாவளிக்கு நம்மளுடைய டேஸ்டியான லட்டூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.